Hi friends, welcome back to my channel Mani's Time. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி முடிஞ்சு நாலு நாள் ஆகுது. இன்றைக்கி தான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். அதனால தான் நான் மிஸ் பண்ணிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் தீபாவளி காலையிலேயே டக்குன்னு எந்திரிச்சு கிளம்பி ஜில் பண்ணவங்க இவங்க மூணு பேர் மட்டும்தான். அதனால இவங்களை நிற்க வச்சு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்தாச்சு. எங்கள் வீட்டில் தீபாவளி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இட்லி, சட்னி, கேசரி, வடை. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுங்கள். மற்ற நாளாக இருந்தால் நான்வெஜ்ஜோட தீபாவளி கொண்டாடியிருப்போம். இந்த வாட்டி திங்கக்கிழமை வந்ததுனால நான்வெஜ்ஜு செய்யலை. நான் வந்து சமைக்கிறதுக்கே லேட் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் யாரும் சாப்பிடல. தங்கச்சி வீட்டில் என் பையன் சாப்பிட்டு அங்கிட்டே இருந்துக்கிட்டான். நான் வந்து பத்து மணி ஆயிடுச்சு வடையை போட்டு இட்லி ஊற்றி ரெடி பண்ணுறதுக்கே. கேசரியும் சட்னியும் மட்டும் காலையில் நேரமே ரெடி பண்ணிட்டேன். அதாவது எட்டு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பசிக்கல பசிக்கலன்னு இருக்கவும் நான் வந்து இட்லி ஊற்றலை, எல்லாருக்கும் ஊற்றும் போது நானும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு விட்டுட்டேன். கேசரி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, வடையும் நல்லா தான் இருந்தது. ஆனால் எண்ணெய் கொஞ்சம் குடிச்சிருச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட். அதுக்குள்ளே இந்த மேடம் வந்து பெரியம்மா என் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் வடை சுடுறீங்களா அப்படின்னுட்டு இருந்தேன். ஆமான்னு சொல்லிட்டு சுட்டு கொடுத்ததை எடுத்து கொடுத்தேன். நீங்கள் எல்லோரும் போய் சாப்பிடுங்கன்னு. எனக்கு வரல உனக்கு வரல எனக்கு கிடந்தாங்க. சரி சுட சுட வாங்கிக்குவீங்களா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷலு, நான்வெஜ்ஜா அப்படின்றத சொல்லுங்கள். சமைச்சதை ஒரு தட்டில் எடுத்து வச்சு பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இதெல்லாம் இன்றைக்கி நான் காலையிலே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கே திருப்தியாக இருந்தது. இதுதான் எங்கள் வீட்டில் தீபாவளி ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட். இட்லி, சட்னி, வடை, கேசரி. அதுக்கப்புறம் குலோப் ஜாமுன், வடை, கேசரியெல்லாம் அவங்க அப்பாவுக்கு தனியாக தட்டில் வச்சு கொடுத்துட்டேன். ஒன்றா வச்சு நான் சாப்பிட்டேன். நல்லா ஃபில்லிங்காக திருப்தியாக சாப்பிட்டேன். இந்த வாட்டி எப்போவுமே அறக்க பறக்க வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் இந்த வாட்டி வேலை இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஃப்ரீயாக செஞ்சேன். ஏன்னா வெஜ்ஜு தான் செய்ய போகிறேன் மதியானத்துக்கு. பத்து மணிக்கு மேலே சாப்பிட்டு பட்டாசு வெடிக்கலாம் வாங்கன்னு சொன்னாங்க. நானும் பட்டாசெல்லாம் தூக்கிட்டு கீழே போயிட்டேன். இந்த சரம் வெடியெல்லாம் வச்சு தீபாவளியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டாங்க அவங்க சித்தப்பா. பசங்களுக்கு ஒவ்வொருத்தருக்காக வச்சு வச்சு விட்டாங்க. எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மழை வேறு பெஞ்சு இது ஃபுல்லாக தண்ணி நின்றுருந்தது. பரவாயில்ல, இன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி மழை பெய்யலை. இல்லாட்டி அவ்வளோதான், பட்டாசு நான் ஊற்று போயிருக்கோம். எல்லாம் காய வைக்கிறது கூட வெயில் இல்லாமல் அலைஞ்சிருப்போம். தீபாவளி அப்போது இந்த வருஷம் மழை பெய்யலை, பரவாயில்ல. எல்லாம் பட்டாசு வச்சு விட்டு இந்த சரஸ்வதி வெடியும் ஒன்றோ ரெண்டோ வச்சேன். வச்சுட்டு நீங்களாம் வெடிச்சிட்ருங்க அப்படின்ட்டு நான் போய் சமைக்க போயிட்டேன். சாப்பாடு வச்சு விட்டு சின்ன வெங்காயம் உளிச்சு வதக்கி விட்டுட்டு பூண்டு, தக்காளி, இஞ்சி இதெல்லாம் போட்டு ஒன்றா வதக்கி விட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் காளான் வந்து மூணு பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ரெண்டு பத்தாது, மூணு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மூணையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை மேல் தோலை ஓப்பன் பண்ணி பிச்சிட்டு இருந்தேன். அவங்க அப்பா இதெல்லாம் பிக்காத, கழுவி மண் இல்லாமல் கட் பண்ணி போட்டால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அப்படியே செஞ்சுட்டேன். அறுத்து வைக்கவும் நல்லா குண்டு குண்டாக முறம் நிறையா இருந்தது காளான். ரொம்ப வந்துருமோ என்னமோ என்னமோ அப்படின்னு பார்த்தேன். வதக்கவும் சிம்பிளாக போயிடுச்சு. குக்கரை அடுப்பில் வச்சு ப எண்ணெய் ஊற்றி காஞ்சது பட்டை லவங்கம் கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு வதக்கி தக்காளி போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு சாரி இஞ்சி பூண்டு அதிலே போட்டேன். அதனால் சிக்கன் மசாலா அது இதுன்னு போட்டுட்டு மல்லித்தூள் கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கினேன். அதுக்கு முன்னாடியே காளான் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டேன். தண்ணி வந்துக்கிட்டே இருந்தது. இது என்னடா கொடுமை, இந்த தண்ணி எப்போ தான் வத்துறது, என்றைக்கு தான் சாப்பாடாக்கி சோறு திங்கிறது அப்படின்ட்டு அப்படியே தண்ணி முக்கால்வாசி சுண்டினதுக்கப்புறம் அந்த வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருந்தேன் பாருங்கள், அதை நல்லா அரைச்சிட்டு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் காரமாக வச்சுட்டேன். என்னால் காரம் பொறுக்க முடியல. கொஞ்சமாக தேங்காயை அரைச்சி ஊற்றி ஒரு விசில் வச்சு இறக்கிட்டேன். இதுதான் எங்கள் வீட்டில் மட்டன் சுவையில் காளான் குழம்பு. உங்கள் வீட்டில் லன்ச் என்ன அப்படின்றத சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இந்த வருஷம் சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. சாப்பாடு, காளான் குழம்பு, ரசம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பசங்களை போய் பார்க்குறேன், நான்வெஜ் சாப்பிட்டுட்ருக்காங்க. என்னடா கொடுமை இது, சாப்பிடும்போது ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி திட்டலாம்னு தான் ஞாபகம் வந்தது. சரி சின்ன பசங்க தானே சாப்பிடட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். கட்டுப்படுத்த முடியாது இல்லைங்களா. தீபாவளி திங்கக்கிழமை அன்னைக்கு சாப்பிடக்கூடாது, ஆனாலும் சாப்பிட்டாங்க. சரின்ட்டு வந்துட்டேன் நான். வந்ததுக்கப்புறம் எனக்கு தீபாவளி புடவையை பிரித்து பார்க்கணும் போல் இருந்தது. தங்கச்சி வீட்டில் போய் பிரித்து பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கலர் சூப்பராக இருக்குதுக்கா அப்படின்னா எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. வயலட் கலர் எடுத்துக்கலாம்னு நினச்சேன். பப்புலா வயலான் வயலட்டான்னு தெரில, அதை எடுத்துக்கலாம்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இந்த பிங்க்கு தான் பிடிச்சிருந்த மாதிரி இருந்தது. இதை எடுத்துக்கிட்டேன். ஒரு ஏழு புடவையில் ஒரு புடவை இதாக செலெக்ஷன் பண்ணிட்டேன். ஆனால் நிறையா புடவை விட்டோம்னா நமக்கு எடுக்க கூட தெரியாது பாருங்கள், அந்த மாதிரி தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி பட்டாசுலாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து சாப்பிட்லான்னு சொல்லி வந்தேன். வீட்டில் வந்து படம் ஓடிட்டு இருந்தது. இந்த படம் பார்த்தது தானே அப்படின்ட்டு அது மியூட்லேயே தான் ஓடிட்டு இருந்தது. ஒருத்தர் கூட வீட்டில் உட்காந்து பார்க்கல, எல்லாம் தங்கச்சி வீட்டுக்கு இங்கேயும் நடந்துக்கிட்டே தான் இருந்தோம். எப்போவுமே மதிய லஞ்சுக்கு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு இட்லியோடு சாப்பிடுவோம். இந்த தடவை காளான் குழம்பு, மீதமான இட்லி, நல்லா சூடாக காளான் குழம்பு இருந்தது, செமையாக இருந்தது. சாப்பிட்டு பட்டாசு இதுக்கு முன்னாடியே சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பட்டாசு வாங்கிட்டு வந்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்தோம். கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்துட்டாங்க நைட்டு வெடி. என்னப்பா இது இப்படி வாங்கிட்டு வந்துட்டீங்களே, எதுக்கு இத்தனை வெடி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். என் தங்கச்சி வந்துட்டு, நீ வாயை வச்சு சும்மாவே இருக்க மாட்டே, வாங்கிட்டு வந்துட்டாங்களா அப்புறம் எதுக்கு கேட்டுகிட்டே இருக்க அப்படின்னாங்க. ஆனால் பசங்களாம் செம்ம ஹாப்பி, என்னாச்சு அப்படின்ற மாதிரி செம்ம ஜாலியாக இருந்தாங்க.
இவங்களுக்கு சிக்ஸ்டி ஷார்ட்ஸ் பெரியம்மா, அது பெரியம்மா, இது பெரியம்மான்னுட்டு இருந்தாங்க. சரி போங்கடா அப்படின்ட்டு அதெல்லாம் ஒரு ஓரமாக வைங்கன்னு வைக்க சொல்லிட்டு வந்துட்டேன். நான் வந்து கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் ஒயிட் ரைஸு, காளான் குழம்பு, ஒரு முறுக்கு வச்சு சாப்பிட்டேன். சுட்ட முறுக்கை வச்சு சாப்பிட்ணும் இல்லைங்களா தீபாவளி அன்னைக்கு, அதனால் சாப்பிட்டாச்சு. நாங்கள் வந்து படையல் போட்டு புது ட்ரெஸ்லாம் சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு அந்த மாதிரிலாம் இல்லை. வீட்டில் சும்மா விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அப்படியே தீபாவளியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதிகபட்சம் தீபாவளி அன்னைக்கு சாமி கூட கும்பிட மாட்டாங்க ஊர்லெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா. இங்கே தான் நம்மளாம் விளக்கேற்றி சாமியை நினச்சி சாமி கும்பிட்றது. ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்பி அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு பட்டாசு வைக்கலாம் அப்படின்னு போய் ஏழே கால் வரைக்கும் இந்த புஸ்வானம், கம்பி மத்தாப்பு, சாட்டை வெடி, சிக்ஸ்டி ஷார்ட்ஸு அப்படின்னு வச்சுக்கிட்டே இருந்தோம். என் பொண்ணு இதில் ஒரு புஸ்வானமும் கம்பி மத்தாப்பு ரெண்டும் என்னமோ தான் பிடிச்சா. அதோட போதும், அவள் தீபாவளி முடிஞ்சதுன்னு வீட்டுக்கு போயிட்டா. நானும் விட்டுட்டேன். அது சின்னதுலேருந்து பயந்தே தான் கிடக்கும், வைக்கிறதுக்கே வராது. இன்னுமே பயம் தீரல. சரி போடின்னு விட்டுட்டேன். என் தங்கச்சி பொண்ணு அப்படி தான் பயக்கும். ஆனால் அது வீட்டுக்கு போகலை, இங்கேயே கீழேயே தான் இருந்தது. நானும் ஆசைக்கு ஒன்று வச்சுட்டு அப்பப்போ போய் வச்சுக்கிட்டே தான் இருந்தேன். என்னையும் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. எனக்கு பயமாக வேறு கிடந்தது. நான் வச்சேன், என் தங்கச்சி வச்சா, எல்லோரும் வச்சோம். பட்டாசு வெடிக்க வயசு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் போய் வச்சுட்டு எல்லாத்துக்கும் பசங்களுக்கு வாங்கி தர மாதிரியே எங்களுக்கும் தான் வாங்கி கொடுத்து நீங்களும் வெடிங்க நீங்களும் வெடிங்கன்னாங்க. நாங்களும் வெடித்தோம். போதும் போதுங்க வெடித்து முடிச்சாச்சு. எல்லாம் கரியாக போனதான் மிச்சம். புகையாக இருந்தது. அப்படியே நைட்டு ஆக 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 சுற்றியும் பட்டாசு சத்தம், காதே கிழிஞ்சு போயிடுச்சு, அப்படி இருந்தது. அவ்வளோ ஒரு புகை, பனிமூட்டமாக இருந்தது. நல்ல வேளைக்கு மழை வரல. மழை வந்திருந்தால் இன்னும் ரெண்டு மூணு நாள் சேர்த்து வெடிப்பாங்க. இப்போவுமே டம்மு டம்முன்னு அங்கன ஒன்று அங்கன ஒன்று சத்தம் கேட்டுட்டு தான் இருக்குது. நாங்களும் பட்டாசெல்லாம் புஸ்வானமெல்லாம் வச்சுட்டு சங்கு சக்கரம் வாங்கலை, தண்ணியாக இருக்குது, காம்பவுண்டுக்குள்ளே வைக்கவும் முடியாது அப்படின்ட்டு சங்கு சக்கரம் வாங்கலை. இந்த புஸ்வானமும் கம்பி மத்தாப்பும் சாட்டை வெடி ஷார்ட்ஸு இது இது மட்டும்தான் சிக்ஸ்டி ஷார்ட்ஸு ரெண்டு பேர்த்துக்கும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு விட்டுட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு மாடிக்கு போயிட்டோம். நீங்கள் தான் என் பொண்ணும் எங்கள் அவங்க அப்பாவும் தான் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இருங்கன்ட்டு நாங்கள் எல்லோரும் மாடிக்கு போயிட்டோம். இங்கே பட்டாசு வெடித்து முடிச்சிட்ருக்கையிலேயே தூறல் ஒன்று ஒன்று விழுந்துருச்சு. இந்த தீபாவளி முழுசாக முடிக்க விடாது போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நின்று போச்சு. வருண பகவான் மனசு இறங்கி அப்படியே ஓரமாக போயிட்டார். அதுக்கப்புறம் பட்டாசெல்லாம் வெடித்து முடிச்சுட்டு இந்த கம்பியை மத்தாப்பு கம்பியெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருந்தா அவங்க சித்தப்பா உடனே கூட்டி தீ வைக்க கிளம்பிட்டு அப்படி உடனே இந்த வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கிண்டல் அடிச்சிட்டு இருந்தோம். இது தாண்டா லாஸ்ட்டு வெடி அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். ஆமாம் பெரியம்மா, அடுத்து இன்னும் அடுத்த வருஷம்தான் அப்படின்னு. இல்லை, ஒரு வருஷத்தில் இன்னும் ரெண்டு தீபாவளி வரும்னு கிண்டல் அடிச்சிட்டு இருந்தோம். அவ்வளோதான் முடிஞ்சுதுன்னு தூக்கி போட்டு கிளம்பிட்டோம். அதுங்களும் அவங்க சித்தப்பா குப்பையில் போ தீ வச்சுருந்தாங்க. தீ வச்சு விட்டு எல்லோரும் மாடிக்கு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஒரு சிலர் வீட்டில் காலையிலே எல்லாம் சமைச்சி சாமி முன்னாடி வச்சு படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் கும்பலான்னு ஆசையாக தான் இருக்கும். ஆனால் வேலை செய்ய முடியாது. அந்த மாதிரி எங்களுக்கு பழக்கமும் இல்லை. நம்ம வீட்டில் என்ன பழக்கமோ அதையே கடைப்பிடிச்சிட்டு போகலாமே அப்படின்ட்டு நாங்களும் இந்த மாதிரி நடந்துக்கிறது. வருஷம் வருஷம் எப்போவுமே தீபாவளிக்கு படத்துக்கு போயிடுவோம். இந்த வருஷம் மழை பிச்சு எடுக்கவும் படத்தை பற்றி யோசிக்கவே இல்லை, வீட்டிலையே என்ஜாய் பண்ணியாச்சு. இப்படி தான் எங்கள் வீட்டு தீபாவளி போச்சு. உங்களுக்கெல்லாம் சிறப்பாக போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனி வந்து அடுத்த தீபாவளி தான். இல்லாட்டி ஊரில் எதுவும் விசேஷம் சாமி கும்பிடு வச்சாங்கன்னா வான வேடிக்கை பார்க்கலாம், அவ்வளோதான். நாளைக்கு தான் தெரியும், நியூஸில் சொல்லுவாங்க இத்தனை டன் குப்பை சென்னையில் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் தெரியும் பட்டாசு எப்படி இருக்குது அப்படி, பட்டாசு வெடிச்சது எப்படி இருக்கும் அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன். பாய், thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.